来了。 எங்களுடைய அன்பிற்கினிய அண்ணன் வேலு பிரபாகரன் அவர்கள் திரைப்படத்துறையில் ஒரு சிறந்த கலைஞன் ஒளிப்பதிவாளராக வந்து இயக்குநராகி நடிகராகி ஒரு பன்முக திறமை கொண்ட கலைஞன் ஒரு படங்களுக்கு அவரே கலை இயக்கம் செஞ்சுக்குவார் அவரே வடிவமைப்பும் செஞ்சுக்குவார் அப்படிப்பட்ட ஒரு திறமையான படைப்பாளி அதோடு இல்லாமல் பெரிய சமூக பற்றாளர் முறையோடி கிடக்கிற அந்த மூடப்பழக்கங்கள்லாம் அந்த மண்ணில் கலையணும் சாதிய எல்லாம் மாறணுங்கிற சிந்தனை கொண்டவர் ஐயா ஐயரா அவர்களுடைய சிந்தனை உள்வாங்கி அதை பல பேருக்கு பற்ற வைத்த ஒரு ஒருத்தர் குறிப்பாக அண்ணன் சத்யராஜெல்லாம் இந்த சிந்தனையில் இருக்காங்கன்னா அதுக்கு அவரோட அவர் பிட்பாக்கெட் படம் போது அவருக்கு ஏற்பட்ட நட்பில் இந்த சிந்தனைகளை அவருக்கு கடத்தினது தான் ஒரு பெரிய உயிர்மை நேயர் மானோட பற்றாளர் எல்லாரோடும் சமமாக அன்பாக பழகக்கூடியவர் இப்போ என் மேலாம் ரொம்ப பேரன்பு ஒரு அண்ணன் அவர் இப்போ அவர் இன்றைக்கி இல்லை நம்ம கூடங்கும்போது ரொம்ப மிகுந்த மனத்துயராக இருக்கு அது அம்மா வயது முறிந்த அம்மா மகனை இழந்து ஆளுகிறத பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருக்குது அது கடந்து வர்றது தலபான அண்ணன் நம்ம கூட இல்லை அவருக்கு அவர் இழந்து வாடுகிற அவருடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆறுதலை தெரிவிக்கிறேன் அண்ணனுக்கு என்னுடைய இறுதி வணக்கத்தை செலுத்துகிறேன் அதை நம்ம ரொம்ப மனம வந்து பெரிதும் பாராட்டணும் அது இங்கே இருக்கிற முதன்மையான கலைஞர்கள் அதை செஞ்சுருக்கணும் நடிகர்கள் செஞ்சுருக்கணும் இது மாதிரி நிறைய மரணங்கள் நம்ம சண்டை கலைஞர்களுக்கு நிகழ்ந்திருக்கு அவங்க குடும்பங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குது ஆனாலும் சண்டை கலைஞர்களுக்கான சங்கம் வந்து பாதுகாத்து தான் வச்சுருந்துருக்கு ஆனால் இந்த மாதிரி செய்கிறது வந்து பெரிய முயற்சி அவரை நான் மனதார பாராட்டுறேன் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அது அப்புறம் பேசணும் இது இது வேலுப்பிர வந்து ஒளிப்பதிவாளர் இயக்குனர் அவர் அதோட நடிகர் அவர் படங்களை வந்து அவரே கலை இயக்கம் எல்லாம் பண்ணி பண்ணுவார் அவரே ஒரு பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய வேலையில்லை இதெல்லாம் ஒரு ஒரு ஓடிக்கு இந்த அரங்கத்தை நிர்மாணிச்சிருப்பாங்க அப்படின்னா அது ரொம்ப எளிமையாக ஒரு பத்து லட்சத்துக்குள்ளே செய்யக்கூடிய அளவுக்கு ஆற்றல் கொண்டவர் அவர் அந்த மாதிரி அவர் எடுத்த கடவுள் படம்லாம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது குறிப்பாக கடவுளாக எங்கள் அப்பா மணிவண்ணன் நினச்சிருந்தாங்க இந்த சமூகத்தில் புறையோடி கிடக்கிற எல்லாம் கலையணும்னு நினச்ச ஒரு சிந்தனையாளர் ஐயா இவர் அவர்களுடைய சிந்தனை உள்வாங்கி அதற்காக அவருடைய பெருந்தொண்டர்ன்னே சொல்லலாம் அப்படி வேலை செஞ்சார் தனிப்பட்ட முறையில் என் மேலே பெரிய பேரன்பு கொண்டிருந்த ஒரு அண்ணன் அது என் மேலே இருக்கிற அன்பில் நாங்கள் ஆர்கே நகரில் போட்டியிட போதெல்லாம் எங்கள் கட்சிக்கு இடைத்தேர்தலில் வந்து பரப்புரையெல்லாம் செய்தார் இது இதை எதிர்பார்க்கல மருத்துவமனையில் இருக்கும்போது எனக்கு அழைச்சாரு அந்த மாதிரி அண்ணனுக்கு முடியல இந்த மருத்துவமனையில் இருக்குன்னு நான் வெளியூரில் இருந்தேன் இதை வந்து பார்க்குறேன்னு சொன்னேன் அதுக்குள்ள வேறு மருத்துவமனைக்கு மாற்றலாக இருக்குதுன்னு சொன்னாங்க அப்புறம் திடீர்னு பார்த்தா இந்த மாதிரி செய்தி வருது அண்ணன் இல்லை இறந்துட்டார் அப்படின்னு சரி அது நம்ம கவனமாக தான் இருப்பார் உணவு எல்லாத்துலேயுமே கட்டுப்பாடு ரொம்ப உடலை பேணி பாதுகாக்கக்கூடிய ஒருவர் தான் ஆனால் இது கொஞ்சமும் எதிர்பார்க்கலை வயது முதிர்ந்த அம்மா மகனை இழந்துட்டு பா அவங்க இருந்து ஆளும்போது பார்க்கும்போது ரொம்ப கடினமாக இருக்குது மனசு அதை கடந்து போக தவிக்குது இருந்தாலும் அண்ணன் இப்போ எங்கள் நம்ம கூட இல்லை அவரை இழந்து வாடுகிற அவருடைய உடன் பிறந்தார்கள் அவரோடு பணியாற்றிய திரைக்கலைஞர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய ஆறுதல்

சாலையில நடந்து போகிற நாம உயிரோட வீட்டுக்கு திரும்புவோமாங்குற அளவுக்கு இருக்குது இது நாடுதானா இல்ல மொத்தமாக சுடுகாடாக மாறிடுச்சாங்கிற அளவுக்கு இருக்குது ஏதோ ஒரு இடத்துல நடந்துச்சு அதோட அது முற்றாச்சு அதுக்கப்புறம்னு இல்லை இந்த காலகட்டையில இன்னைக்கும் ஒரு பாலியல் பதிமூன்று வயசு சிறுமிக்கு இன்னைக்கு நடந்துக்கிட்டு நடந்துகிட்டு இந்த மாதிரி சம்பவங்கள் இதை எப்படி எடுத்து இப்போ நம்ம என்ன இதில் சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்க அவ்வளோ வழியாக தான் இருக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியல ஆட்சின்னு ஒன்று இருக்குதா அதிகாரம்னு ஒன்று இருக்குதா அது சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்குதா அது செயல்பாடுன்னு ஒன்று இருக்குதாங்கிறதே சந்தேகம் தானே இருக்குது ஒரே காரணம் நிறைந்த போதை தான் இது போதை மிகுந்த ஒரு ஆயிடுச்சு மாநிலம் ஆயிடுச்சு எல்லாம் இந்த போதை மயக்கத்தில் இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னு தெரியாமல் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது இது ஒரு சீரழிவை நோக்கி இந்த சமூகம் போய்கொண்டிருக்குது இதுக்கு ஒரு இடத்துல முற்று வைக்கணும்ல வைக்கணும் அந்த மதுவிலக்கு சம்மந்தமாக அந்த டிஎஸ்பி வந்து வழக்கு போட்டாருன்னு சொல்லி அந்த கார் பரிமத்தில் இருக்கணும் அவர் மேலே வந்து இப்போ தற்போது வந்து அந்த பாலியல் வழக்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி அந்த உயரதிகாரிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க என்னேரமும் வேற என்ன செய்வாங்க பாலியல் வழக்கில் வேற என்ன செய்வாங்க தோத்து போகிற எல்லாரும் கடைசியாக கையில் எடுக்கிறது பாலியல் இந்த பெண் தொடர்பு இதை தான் எடுப்பாங்க வழியே கிடையாது நீங்கள் எங்கள் தாத்தா காமராஜர் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தோர்மையிலேயே இந்த கட்சி எல்லாம் சொன்னது என்ன கல்யாணமே பண்ணாத உங்களுக்கு எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாங்க திருமணம் பண்ணி வச்சாங்க இவங்க கடந்த காலங்களில் போய் பாருங்கள் இதே வேலையே இதுதான் அவர் கேட்குறதுக்கு தானே பதில் சொல்லணும் அவர் இதே மாதிரி ஊடகத்துக்கு முன்னாடி இருந்து வெளிப்படையாக தானே பேசுகிறாரு நீங்கள் மறைமுகமாக நடவடிக்கை எடுக்கிறீங்க பாலியல் குற்றச்சாட்டு இருந்தால் அப்போவே நடவடிக்கை எடுக்காமல் என்ன பண்ணுவீங்க எதுக்கு டிஎஸ்பி வரைக்கும் பதவி கொடுத்துக்கோண நிறுத்துக்கிங்க அவர் என்ன சொல்கிறாரு நீங்கள் என்ன செய்கிறீங்க அவர் வெளிப்படையாக குற்றஞ்சாட்டுறார் இந்த மேலதிகாரிகள் இயங்க விடல இப்படி சமூக குற்றங்கள் செய்கிற இந்த மாதிரி சட்டத்திற்கு மீறி பாரம் நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்கள மேலே நடவடிக்கை எடுத்தால் இவங்க குறுக்க வந்து தடுக்கிறாங்க அதான் அவர் சொல்கிறார் அது நீங்கள் தான் இது எப்படி இதை எடுத்துக்கிறது இந்த ஆட்சி முறையை எங்கே கொண்டு போய் நிறுத்துவாங்க எப்படி எதை நோக்கி நகர்த்துறாங்கன்னே தெரியலே அஞ்சு மாவட்ட அஞ்சு ஆட்சி பணியாளர்களை அஞ்சு ஆட்சியாளர்களை கலெக்டர்ஸ் கலெக்டர்ஸை இந்த ஓரணியில் கூடுவோங்கிற அந்த திட்டத்துக்கு செயல்பட வச்சுருக்காங்க அரசு அதிகாரத்தை தன் அதிகாரத்தை கட்சியின் வளர்ச்சிக்கு பயன்படுத்தி இது ஏதாவது ஒரு இடத்துல இதை இதை ஒரு புள்ளி வச்சு தடுக்கணும் ஒழிக்கணும் அதுக்கு தானே வேலை நடக்குது பார்ப்போம் நன்றி